நடிகராக வலம் வருபவர் தனுஷ். இவர் நடிகராக மட்டுமின்றி இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவராக திகழ்ந்து வரும் தனுஷ் பல திறமையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கும் வாய்ப்பளித்து வருகிறார். அந்த வகையில் இன்று முன்னணி இசையமைப்பாளராக உள்ள அனிருத், முன்னணி நடிகராக உள்ள சிவகார்த்திகேயன் உள்பட ஏராளமான திறமையாளர்களை அறிமுகப்படுத்தியவர் தனுஷ் தான். நடிகர் தனுஷ் தயாரிப்பாளராகவும் பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார். அந்த பட்டியலில் உள்ள முக்கியமான படங்களில் நானும் ரவுடிதான் திரைப்படமும் ஒன்று. விக்னேஷ் சிவன் இயக்கிய இப்படத்தை தனுஷ் தான் தயாரித்திருந்தார். இப்படத்தில் விஜய் சேதுபதியும் நயன்தாராவும் ஜோடியாக நடித்திருந்தனர். இப்படத்திற்கு முன்னர் வரை நட்புடன் பழகி வந்த தனுஷ், நயன்தாரா இப்படத்திற்கு பின்னர் எலியும் பூனையுமாக மாறினர். அதற்கு காரணம் அப்படத்தின் படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட மனக்கசப்புதான். கொடுத்த பட்ஜெட்டை விட கூடுதலாக 10 கோடி ரூபாய் வரை செலவழித்து வைத்ததாக நயன்தாரா மீது அதிருப்தியில் இருந்தார் தனுஷ். இந்த செலவினால் அப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியும் தனுஷுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காமல் போய்விட்டது. இதனிடையே நடிகை நயன்தாரா தன்னுடைய ஆவண படத்தில் நானும் ரவுடிதான் பட பாடல்களை பயன்படுத்த தனுஷிடம் அனுமதி கோரியிருந்தார். ஏனெனில் நானும் ரவுடிதான் படத்தில் நடித்த போதுதான் விக்னேஷ் சிவன் நயன்தாரா இடையே காதல் மலர்ந்தது. அப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களை நயன்தாராவை மனதில் வைத்துதான் எழுதியிருந்தார் விக்னேஷ் சிவன். இதனால் அந்த பாடல்களை தனது ஆவண படத்தில் பயன்படுத்திக் கொள்ள அனுமதி கேட்டிருக்கிறார் நயன். ஆனால் நடிகர் தனுஷ் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இதையடுத்து அந்த பாடல்கள் இன்றி ஆவணப்படத்தை வெளியிட முடிவெடுத்த நயன்தாரா நானும் ரவுடிதான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த 3 வினாடி வீடியோ காட்சியை அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்தியிருந்தார். இந்த வீடியோவை நீக்க கோரி நோட்டீஸ் அனுப்பிய தனுஷ் நீக்காவிட்டால் தனக்கு 10 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதையடுத்து நீதிமன்றத்தை நாடிய தனுஷ் நயன்தாரா மீது வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. இப்படி நயன்தாராவிடம் 3 செகண்ட் வீடியோவுக்காக 10 கோடி கேட்ட தனுஷ் அண்மையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் வடசென்னை கதைக்களத்தில் உருவாக்க உள்ள படத்திற்காக நடிகர் சிம்புவிடம் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் அதற்கு தடையில்லா சான்று வழங்கியிருந்தார். இதை பார்த்த நெட்டிசன்கள் நயன்தாராவை டாக் செய்து தனுஷ் குசும்புக்காரன் என மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகிறார்கள். இதை பார்த்த ரசிகர்கள் நண்பர்களுக்காக தனுஷ் எதையும் செய்வார் என கூறி வருகின்றனர். இந்த NOC விவகாரத்தில் தனுஷ், சிம்பு, நயன்தாராவை குறிப்பிட்டும் நெட்டிசன்கள் போடும் மீம்ஸ் செம வைரலாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.